ஆதார் கார்டுல அரசு ஒரு பெரிய மாற்றம் பண்ணிருக்கு. நீங்க இப்போ உங்க ஆதார் கார்டை டவுன்லோட் பண்றீங்கன்னா, அதுல முன்னாடி இருந்த அப்பா ஹஸ்பண்ட் பேரு இனி காணாம இருக்கலாம். அப்படின்னா உங்க மனசுல ஒரு சந்தேகம் வரலாம். அப்பா ஹஸ்பண்ட் பெயர் இனிமே ஆதார்ல இருக்காதா? அல்லது பெயர் சரி செய்யணும்னா எப்படி? கவலைப்பட வேண்டாம். அப்பா ஹஸ்பண்ட் பெயர் இப்பவும் சேர்க்கலாம், மாற்றலாம். ஆனா அதன் ப்ராசஸ் கொஞ்சம் மாறி இருக்கு. இப்ப இந்த correction head of family HOF மூலமா தான் செய்யணும். இந்த வீடியோல அந்த புதிய மெத்தடை ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். இதுக்கு எந்த ஐடி ப்ரூஃபும் தேவையில்ல. கரெக்ஷனும் சீக்கிரமே கம்ப்ளீட் ஆகிடும். முதல்ல ப்ரௌசர் ஓபன் பண்ணி my.gov.in போர்ட்டலுக்கு போங்க. இதோட லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். டைரக்டா கிளிக் பண்ணி போயிடலாம். இப்போ ஆதார்ல ஆன்லைன் கரெக்ஷன் பண்ணணும்னா சிறப்பா அப்பா ஹஸ்பண்ட் நேம் கரெக்ஷன் முதல்ல லாகின் செய்யணும். லாகின் ஆப்ஷனை கிளிக் பண்ணினா கரெக்ஷன் செய்ய வேண்டிய ஆதார் நம்பரை என்டர் பண்ணணும். அதுக்கு கீழே கேப்சா ஃபில் பண்ணி லாகின் வித் OTP click பண்ணணும். உங்க ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு OTP வரும். அதை என்டர் பண்ணினா நீங்க டேஷ்போர்டுக்கு போயிருவீங்க. இதுல ஆதார் சம்பந்தப்பட்ட நிறைய சர்வீசஸ் இருக்குது. இப்ப இந்த வீடியோல நாம பார்க்க போறது அப்பா ஹஸ்பண்ட் பெயர்ல மிஸ்டேக் இருந்தா எப்படி சரி பண்றது, அதே சமயம் அட்ரஸையும் எப்படி ஆன்லைன்ல அப்டேட் பண்றது. இதுக்காக டேஷ்போர்ட்ல அட்ரஸ் அப்டேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இதுல ரெண்டு ஆப்ஷன் வரும். முதல் ஆப்ஷன் முன்னாடி யூஸ் பண்ண மெத்தட், அதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி அட்ரஸ் சேஞ்ச் பண்றது. ஆனா இப்போ கேர் ஆஃப் செக்ஷன் ரிமூவ் ஆகிருச்சு. சோ இங்கிருந்து நீங்க அப்பா ஹஸ்பண்ட் பெயரை சேஞ்ச் பண்ண முடியாது. மேலும் போர்ட்டல் இன்டர்ஃபேஸையும் முழுக்க சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அட்ரஸ் சேஞ்ச் ப்ராசஸும் இப்போ 8 ஸ்டெப்ஸ் ஆகிருக்கு. அதுல 4 ஸ்டெப்ஸ் யூசர்ஸ் கம்ப்ளீட் பண்றது, மற்ற 4 ஸ்டெப்ஸ் UIDAI quality verification. ஆனா நாம HOF correction பத்தி பேசுறப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணினா முழு ப்ராசஸ் 5 ஸ்டெப்ஸ் தான். அதுல 4 ஸ்டெப்ஸ் யூசர் கம்ப்ளீட் பண்றது, லாஸ்ட் ஸ்டெப் கவர்மெண்ட் வெரிஃபிகேஷன். இப்போ கரெக்ஷன் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல Update address using the head of family member's Aadhaar, அதாவது HOF based correction ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணினா உங்க ஆதார்ல இருக்க கரண்ட் அட்ரஸ் ஷோ ஆகும். அதுக்கு கீழே ஒரு ஃபார்ம் வரும். முன்னாடி நார்மலா அட்ரஸ் மட்டும் என்டர் பண்ணினா போதும். ஆனா இப்போ HOF details enter பண்ணணும். அதாவது நீங்க யாரோட அட்ரஸ் உங்க ஆதார்ல அப்டேட் பண்ணணுமோ, யாரோட பெயர் ஷோ ஆகணுமோ, அப்பா, அம்மா, லைஃப் பார்ட்னர், அவரோட ஆதார் நம்பர் இங்க என்டர் பண்ணணும். உதாரணத்துக்கு அப்பா பெயர், அவரோட அட்ரஸ் சேர்க்கணும்னா அப்பா Aadhaar number, life partner name சேர்க்கணும்னா அவரோட ஆதார் நம்பர். நம்பர் என்டர் பண்ணவுடன் கீழே மொபைல் நம்பர் செக்ஷன் வரும். அதுல HOF ஆதாருக்கு லிங்க் ஆன மொபைல் நம்பர் ஷோ ஆகும். இந்த நம்பர் லிங்க் ஆனது முக்கியம். இதுலயே வெரிஃபிகேஷன் வரும். இது இல்லனா ப்ராசஸ் ஆகே போகாது. அடுத்த option relation with the applicant. இங்க HOFக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு செலக்ட் பண்ணணும். ரிலேஷன்ஷிப் அப்பானா ஃபாதர், லைஃப் பார்ட்னர்னா ஸ்பௌஸ். உதாரணத்துக்கு யாராவது தங்களோட ஹஸ்பண்ட் நேம் அப்டேட் பண்றாங்கன்னா ஸ்பௌஸ் செலக்ட் பண்ணணும். அடுத்தது செலக்ட் வேலிட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்.
இதை கிளிக் பண்ணினா ஒரு ஃபுல் டாக்குமெண்ட் லிஸ்ட் ஓபன் ஆகும். அதுல இருந்து குறைஞ்சது ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். Available options: NREGA job card, mark sheet, birth certificate, பேரண்ட்ல இருந்து legal guardianship proof, ration card, passport, caste certificate, SC, ST, OBC, marriage certificate. இவை ஏதாவது இருக்கா? ஃபைன். ஆனா சிலருக்கு எந்த டாக்குமெண்ட்டும் இருக்காத பட்சத்துல அரசு ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்திருக்காங்க. Self declaration as per notified format, HOF based Aadhaar update. இந்த ஃபார்மை வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுப்பேன். அதுல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துட்டு டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும். ஃபார்ம்ல மேல முதல்ல அட்ரஸ் சேர்க்க போற பர்சனோட டீடைல்ஸ் எழுதணும். உதாரணத்துக்கு அப்பா அல்லது லைஃப் பார்ட்னர் அட்ரஸ் ரெண்டுமே சேர்க்கிறதான்னா அவரோட பெயரை இங்க மென்ஷன் பண்ணணும். அந்த HOF ஃபார்ம்ல அவரோட ஆதார்ல இருக்க ஃபுல் அட்ரஸையும் எழுதணும். ஆதார் நம்பரும் HOF ஓடது தான் இருக்கும். அதுக்கப்புறம் அப்ளிகண்ட், அதாவது யாரோட ஆதார்ல கரெக்ஷன் செய்யறோமோ அவரோட டீடைல்ஸ் எழுதணும். இது பேட்டா, பேட்டி, லைஃப் பார்ட்னர் அல்லது எந்த ஃபேமிலி மெம்பர் ஆனாலும் இருக்கலாம். ஃபார்ம்ல ஃபர்ஸ்ட் செக்ஷன்ல அப்ளிகண்டோட பெயர், அவரோட ஆதார் நம்பர் எழுதணும். மேலே எழுதின HOFக்கும் அப்ளிகண்ட்டுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு எழுதணும். அதே மாதிரி செகண்ட், தேர்ட் செக்ஷன்ல தேவையான பெயர், ரிலேஷன்ஷிப் டீடைல்ஸ் மென்ஷன் பண்ணணும். முடிவுல சிக்னேச்சர் அல்லது தம்ப் இம்ப்ரெஷன் செக்ஷன் இருக்கும். இங்க சைன் பண்றது HOF தான், அதாவது அப்பா, அம்மா, லைஃப் பார்ட்னர் அல்லது யாரோட ஆதார் யூஸ் பண்றமோ அவரு. அதன் பக்கத்துல தேதி எழுதணும். இந்த ஃபார்மை போன்ல போட்டோ எடுத்து டாக்குமெண்ட் செக்ஷன்ல அப்லோட் பண்ணணும். இந்த ஃபார்ம் அப்லோட் பண்ணிட்டா வேற எந்த டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா உங்களுக்கு ஆல்ரெடி வேலிட் டாக்குமெண்ட் இருந்தா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணி டைரக்டா தான் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலாம். டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம், சில டாக்குமெண்ட்ஸ்ல ஹாஃப் இன்ஃபோ ஃப்ரண்ட் சைடுல இருக்கும், மற்ற ஹாஃப் பேக் சைடுல. எடுத்துக்காட்டுக்கு பாஸ்போர்ட், ரேஷன் கார்டு. இப்படி ரெண்டும் சேர்ந்த டாக்குமெண்டா சிங்கிள் PDF ஆக்கணும். இதுக்கான மர்ஜ் டூல் ஆன்லைன்ல இருக்கு. அங்க ஃப்ரண்ட் பேக் ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணி சிங்கிள் PDF ready பண்ணி இங்க அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணும்போது ஒரிஜினல் டாக்குமெண்டோட ஸ்கேன் காப்பி தான் அப்லோட் பண்ணணும். போட்டோ காப்பி அப்லோட் பண்ண கூடாது. அடுத்து செலக்ட் டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் கண்டினியூ டு அப்லோட். பின்னாடி ஃபைல் சேவ் பண்ற இடத்துக்கு போய் பிரவுஸ் பண்ணி ஓபன் பண்ணணும். இதுவும் அப்லோட் ஆகிடும். தவறான ஃபைல் அப்லோட் ஆயிருந்தா கிராஸ் ஐக்கன் அழுத்தி டெலீட் பண்ணலாம். சரியான டாக்குமெண்ட் இருந்தா நெக்ஸ்ட் கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் பேஜ்ல ஆன்லைன் கரெக்ஷன் ஃபீ இருக்கும். ஆதார் கரெக்ஷன் ஃபீ 50 ரூபாய். I have hereby agree click பண்ணினா பேமெண்ட் ப்ராசஸ் ஓபன் ஆகும். ரேசர் பே மாதிரி கேட்வே வரும். பேமெண்ட்டை debit card, credit card, UPI, wallet இதுல வேணும்னாலும் செய்யலாம். இப்போ எல்லாம் சிம்பிளான தரீக்கா UPI தான். UPI தேர்வு பண்ணிட்டா எந்த பேமெண்ட் ஆப்ல இருந்தும் பணம் செலுத்தலாம். இல்லனா QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட பேமெண்ட் முடிச்சிடலாம், கடைகள்ல பணம் செலுத்துற மாதிரி. பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆனதும் பக்கம் ஆட்டோமேட்டிக்கா ரீடைரக்ட் ஆகும். அப்போ உங்க விண்ணப்பத்தோட SRN நம்பரும் ஸ்கிரீன்ல வரும். அதோட ரிசிப்டும் இங்க கிடைக்குது.
இங்க இது சார்ந்த ஸ்லிப் ஜெனரேட் ஆகிடுச்சு. இந்த SRN நம்பரை கண்டிப்பா நோட் பண்ணிக்கணும், அடுத்த ஸ்டெப்புக்கு இது வேணும். இந்த ஸ்லிப்பையும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நிறைய பேருக்கு பேமெண்ட் பண்ணிட்டா கரெக்ஷன் முடிஞ்சு போச்சுன்னு தோணும். முன்னப்படிதான் கரெக்ஷன் பண்ணினாலே ஸ்லிப் கிடைச்சிடுது, வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ சிஸ்டம் மாறிட்டது. இன்னொரு ஸ்டெப் அவசியம். பேமெண்ட் ஆனதும் யாரோட ஆதார் நம்பர் கொடுத்திருக்கீங்களோ அந்த மனிதரோட ஆதார் மூலமா லாகின் பண்ணி கன்சென்ட் வெரிஃபை பண்ணணும். அதை எப்படி பண்றதுன்னு நான் இப்போ காட்டுறேன். இங்க இருந்து வேலை முடிஞ்சிருச்சு, ஸ்லிப் கிடைச்சாச்சு. அதை சேவ் பண்ணிட்டு லாக் அவுட் பண்றோம். இப்போ மறுபடியும் ஆதார் போர்ட்டலுக்கு போய் லாகின் பண்ணணும். இப்ப நாம கொடுக்குற ஆதார் நம்பர்னா அது நம்ம அப்பா அல்லது லைஃப் பார்ட்னரோடது. அவரோட மொபைல்ல OTP வரும். அதை என்டர் பண்ணி தான் லாகின் பண்ணணும். லாகின் ஆனதும் கீழே my head of family ரெக்வெஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அங்க SRN நம்பரை என்டர் பண்ண சொல்லுவாங்க. அதுதான் நம்ம ஸ்லிப்ல இருந்து நோட் பண்ணி வச்சிருந்த நம்பர். SRN போட்டவுடன் அது ஆட்டோ வேலிடேட் ஆகி பேரும் ஷோ ஆகும். பிறகு அக்செப்ட் கிளிக் பண்ணணும். அப்புறம் கன்ஃபர்மேஷன் வரும், கண்டினியூ பண்ணுங்க. இதோ ஹெட் ஆஃப் ஃபேமிலியோட கன்சென்ட் சக்சஸ்ஃபுல். டேஷ்போர்ட் போய் ஸ்டேட்டஸ் பாத்தீங்கன்னா ப்ராசஸ் கம்ப்ளீட்னு தெரியும். கரெக்ஷன் ரிக்வெஸ்ட் அரசாங்கத்துக்கு போயிடும். கைட்லைன் படி 60 நாள் வரைக்கும் டைம் ஆகலாம். ஆனா சாதாரணமா 10-15 நாள்லயே அப்டேட் ஆகிடும். கரெக்ஷன் கம்ப்ளீட் ஆனதும் உங்க மொபைலுக்கு மெசேஜ் வரும். இதுதான் இப்பவும் ஆதார் கார்டுல அப்பா ஜீவன் துணை பெயர் அப்டேட் பண்ற கரண்ட் ப்ரொசீஜர். ஆனா இது முன்னாடி இருந்த ப்ராசஸ்ல இருந்து ரொம்ப டிஃபரெண்ட். முன்னாடி CO செக்ஷன்ல யாரோட பெயரையும் ஈஸியா போட்டிருக்கலாம். ஆனா இப்போ அப்படி முடியாது. இப்போ ஃபாதர் ஹஸ்பண்டோட ஆதார்ல இருந்தே கன்சென்ட் அப்ரூவ் ஆகணும். அப்புறம் தான் அவரோட பெயர் ஃப்ரண்ட் சைடுல வரும், அட்ரஸ் பேக் சைடுல அப்டேட் ஆகும். இந்த மாற்றம் ஏன்னா அப்பா பெயர் இனிமேல சேவை மையம் அல்லது ஆன்லைன் ரெக்வஸ்ட்ல டைரக்டா போட முடியாது. HOF method மூலமா தான் அப்டேட் பண்ண முடியும். முன்னாடி இது அட்ரஸ் அப்டேட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதே வழியால அப்பா பேரும் அப்டேட் ஆகுது. இப்போ பலருக்கும் ஒரு டவுட் வரும், அப்பா ஜீவன் துணை மறைஞ்சிருக்காங்க அப்படின்னா அப்போ அப்படியே அப்டேட் ஆகாதா? அவர்களோட டெத் சர்டிபிகேட் இஷ்யூ ஆனதும் அவர்களோட ஆதார் கேன்சல் ஆகிடும். ஆனா கேன்சல் ஆகலனா ஆக்டிவா இருக்கிற வரைக்கும் இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி அப்டேட் பண்ணலாம். இதை தவிர வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலுக்கு புதியவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
Good bye and Jai Hind.